இந்த தரத்தை குறித்து நான் பேசும்போது அப்படியே ஆவிக்குரிய விஷயத்துக்குள்ள நான் கடந்து வர்றேன். ஒரு வசனம் வாசிங்க. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன்
தன் மாமிசத்திற்கென்று விதைக்கிறவன்
மாம்சத்தினால் அழிவை அறுப்பான்.
மாம்சத்தினால அழிவை அறுப்பான்.
ஆவிக்கென்று விதைக்கிறவன்
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே
ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
நித்திய ஜீவனை என்ன செய்வானா? அறுப்பானா. அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். மாம்சத்தை விதைத்தான்னா அவன் எதை அறுப்பான்? மாம்சத்தினால அழிவைத்தான் அறுப்பான். மாம்சம் அழிவுக்கு உட்பட்டது. ஆனால் ஒருவன் ஆவிக்கென்று விதைப்பானானால் அந்த ஆவியினாலே எதை அறுப்பானா? நித்திய ஜீவனை அறுப்பானாம். அல்லேலூயா. நித்திய ஜீவன் அழிவில்லாதது. நித்திய நித்திய காலமாய் கர்த்தரை துதிக்க ஆராதிக்க அது அழிவில்லாத ஒரு ஜீவனை நம்முடைய வாழ்க்கையில தரக்கூடியது. அது ஆவிக்கென்று விதைக்கிறதாக இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்துல ஜெபிச்சு முடிவெடுத்து சில விதைகளை நாம விதைப்போமானால் அது அது நித்தியத்திற்குரிய நித்திய ஜீவனுக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொண்டு வருகிறதாக இருக்கும். அல்லேலூயா. மாம்சத்தின்படி சில விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில விதைப்போமானால் அவசரத்துக்கு, ஒரு வேகத்துக்கு, உடனே என்ன பொய்னாலும் சொல்லி இப்ப அந்த பிரச்சனை தீரணும், எந்த கேஸ்னாலும் போடி இப்போ நமக்கு காரியம் நடக்கணும். நான் சொல்றேன், மாம்சத்திற்கென்று அவசரத்துக்கென்று விதைப்போமானால் நம்முடைய அறுவடையும் அறுவடையும் இப்படிதான் இருக்குமா? அழிவுக்குள்ளதாக தான் இருக்குமா? அப்ப நம்ம விதைக்கிறதுல எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டி இருக்கிறது. நம்ம தரமுள்ள ஒன்றை, நிலையான ஒன்றை, நித்தியமான ஒன்றை நம்முடைய வாழ்க்கையில அறுவடையிலே பார்க்க வேண்டுமானால் நம்ம ஆவிக்கென்று என்ன செய்ய வேண்டுமாம்? விதைக்க வேண்டும். ஆவிக்குரியவர்களாய் பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில விதைப்போமானால் அது நித்தியத்திற்குரிய ஒரு அறுவடையை நமக்கு தருகிறதாக இருக்கிறது. நித்திய ஜீவனை நமக்கு பெருக்கி தருகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப தரம் எதுல இருக்கிறது? ஸ்தோத்திரம், விதையில இருக்கிறது. நான் சொல்றேன், உங்க ஆவிக்குரிய மனுஷனுக்குள் இருக்கிற விதைகள், விதைகள் தான் வார்த்தைகள். விதைய விதைக்கிறான், வார்த்தையை விதைக்கிறான். ஸ்தோத்திரம். தேவன் ஒன்றுமில்லாத போது ஒரு வார்த்தையைத்தான் விதைத்தார். ஸ்தோத்திரம். பூமி உண்டாக கடவது, ஒரு வார்த்தையை விதைக்கிறார், அது அப்படியே பெருகுது. அல்லேலூயா. ஆமா, பெருகுவதற்கென்று சிலதை வைத்தார்.
ஸ்தோத்திரம். சிருஷ்டிப்பு வேற, சிருஷ்டிப்புகளில் பெருக்கம் வேற. ஸ்தோத்திரம். சூரியனை படைக்கும் போது பெருகுவதற்காக என்ன செய்யல, படைக்கல. சூரியனை பெருகுவதற்காக படைச்சிருந்தாருன்னா இந்த காலகட்டத்துக்குள்ள எவ்வளவோ சூரியன் இருந்திருக்கும். ஆனா சூரியனை பெருகுவதற்காக படைக்கல. அவர் நான்கு பெருக்கங்களை ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வைத்திருக்கிறார். பதினோராம் அதிகார பதினாறு பதினோராம் வசனத்தை நீங்க வாசிக்க கேட்டீங்க, அங்கே தாவரங்களின் பெருக்கத்தை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பார்ப்பீங்கன்னா ஸ்தோத்திரம், அங்கே பறவைகளையும் மீன்களையும் ஆண்டவர் பெருக பண்ணுகிறதை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்தோத்திரம், ரெண்டாவது பெருக்கம் ரெண்டாவது பெருக்கம் பறவைகளும் மீன்களும், இது தரைக்கு மேலையும் கீழையுமா இருக்குது. ஸ்தோத்திரம். மூணாவது ஒரு பெருக்கத்தை குறித்து பைபிள் சொல்லுது. அந்த பெருக்கம் காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களுமாக இருக்கிறது. இருபத்தி ஐந்து. கடைசியில நாலாவது பெருக்கம் தான் இருபத்தி ஏழு. தமது சாயலாக தமது ரூபத்தின்படி மனுஷனை அவர் என்ன செய்யறாரு? சிருஷ்டிக்கிறாரு. அவனையும் அவர் பெருக பண்ணுகிறார். தாவரங்களை பெருக பண்றாரு, மீன்கள் பறவைகளை பெருக, இந்த ரெண்டு சேர்ந்தே வருது. மீன்கள் பறவைகள், மீன் தண்ணிக்கடியில, பறவைகள் தண்ணிக்கு மேல, பூமிக்கு கீழே பூமிக்கு மேல, மீன்கள் பறவைகள் ஒரே டைம்ல சிருஷ்டிக்கிறாரு, பெருக பண்றாரு. நம்பர் த்ரீ, நாட்டு மிருகங்கள் காட்டு மிருகங்கள் ஊரும் பிராணிகள், அது எங்க? தரையில. நம்பர் ஃபோர், இதெல்லாத்தையும் ஆளுகை செய்யும்படி மனிதனை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். சிருஷ்டிக்கிறது வேற, பெருக பண்ணுவது வேற. நிறைய விஷயங்களை சிருஷ்டிக்கிறாரு, ஆனா பெருக பண்ணுவதற்காக இவைகளைத்தான் கர்த்தர் முன் குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் வேண்டுமானால் அந்த பெருக்கம் இரண்டு வகைப்படும். ஒன்று quality multiplication, a multiplication in quality. எப்பொழுது நாம குவாலிட்டியா மாறுவோம்? நம்முடைய விதை தரமுள்ளதாக இருந்தால் நம்முடைய பிள்ளைகளும் எப்படி இருப்பாங்க? ஸ்தோத்திரம். ஒரு பலசாலி பிள்ளை பார்த்தானா பிள்ளை எப்படி இருக்கும்? ஒரு பலசாலியினுடைய டிஎன்ஏல ஒரு பிள்ளை வந்தா அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? நல்ல பலசாலியா தான் இருக்கும். ஆமா, ஸ்தோத்திரம். ஒரு நோஞ்சான் பிள்ளை பார்த்தாம்னா நோஞ்சான் பெத்த பிள்ளை வந்தா மாதிரி தான் இருக்கும். ஆமா, அதுதான் பொம்பளை பிள்ளைங்க சொல்றது, ஒழுங்கா சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஸ்தோத்திரம். ஏன் நீ சாப்பிடாம நோஞ்சா மாதிரி இருந்தன்னா நீ வைக்கிற பிள்ளை ஓந்தா மாதிரி இருக்கும்.
அதனால ஒழுங்கா என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்ல தரமா இருங்க. ஸ்தோத்திரம். நல்ல ஆட்கள் நல்ல சாப்பிட்டு பிள்ளைகள் நல்லா அடியும் தூருமா இருந்தா ஸ்தோத்திரம், நாளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா பிள்ளைகள் எப்படி இருக்கும்? நல்ல ஸ்ட்ராங்கா தடகாத்திரமா கல்லுருண்ட மாதிரி பிள்ளைகள் வந்து பிறக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றது. இந்த பையனோட படிங்க படிங்க படிங்களா ஏன் சொல்றோம்? நீ நல்லா படிச்சு ஸ்தோத்திரம் வேலைக்கு போவா, பிள்ளை பெத்தன்னா அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? எப்படி படிக்கும்? நல்லா படிக்க ஆசைப்பட்டு படிக்கிற பிள்ளையா இருக்கும். ஸ்தோத்திரம். ஞானமுள்ள பிள்ளையா இருக்கும். ஸ்தோத்திரம். இப்பமே நீ படிப்புக்கு டோக்கா விட்டன்னா உன் பிள்ளை உனக்கு மேல டோக்கா விடும். ஸ்தோத்திரம். ஆமா, நம்ம தரத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம பெருகுவதற்கு முன்னாடி நம்ம தரத்தை என்ன செய்ய வேண்டும்? கூட்ட வேண்டும். ஸ்தோத்திரம். ஒரு வயல்ல எவ்வளவோ விளையும், ஆனால் ஆனால் நெல் கதிரில் விவசாய குடும்பத்தில் வர்றவங்களுக்கு தெரியும். ஸ்தோத்திரம். அந்த அந்த அவ்வளவு விளைஞ்சாலும் அதுல விதை நெல் என்று ஒரு நெல் என்ன செய்வாங்க? அறுத்து எடுத்து வீட்டில் மேலே என்ன செய்வாங்க? கெட்டி வச்சிருப்பாங்க. ஸ்தோத்திரம். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி பாஷை தெரியும்? நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனால தெரியும். நீங்க மற்றபடி டாட்டா பிர்லா குடும்பத்திலிருந்து வந்ததுனால உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமா, நல்ல மணியை, நல்ல விளைந்த முதிர்ந்த அந்த நெல் கதிரை எடுத்து அப்படியே கொத்தா மேலே கட்டி தொங்க விட்டுருவாங்க. அதுக்கு ஒரு வருஷம் காஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே காஞ்சி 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 அப்படியே நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் அதை எடுத்து விதைத்தால் அது தரமான செடிகளை பிறப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லேலூயா. ஆமா, ஒரு விவசாயிக்கு தான் தெரியும், அடுத்த விளைச்சல்ல நான் நல்ல அறுவடையை பார்க்க வேண்டுமானால், நல்ல பெருக்கத்தை பார்க்க வேண்டுமானால், இப்பொழுது நான் விதைக்கிற விதையானது தரமுள்ள விதைகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது அப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு போடுங்க. நிறைய ஐம்பதுக்கும் அதிகமான லீடர்ஸ் இப்ப நம்ம சர்ச்சில் உருவாயிட்டீங்க. ஒரு தலைவன், ஒரு தலைவி உன் தரத்தை கொண்டு ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவன்னா உன் தரத்துக்கு ஏற்றபடிதான் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள நிலைத்திருக்குமே தவிர உன் தரத்தை விட ஸ்தோத்திரம் ரொம்ப பெருசா ஒன்றும் பார்க்க முடியாது. நீங்க ஜபத்துல சிறந்து விளங்குவீர்களானால் நீங்க ஆதாயம் பண்ணி கொண்டுகிற ஆத்துமாவும் ஜபத்துல சிறந்து விளங்குகிற ஆத்துமாவா இருக்கும். நீங்க நல்லா ஆராதிக்கிற ஒரு விசுவாசியா இருந்தா நீங்க ஆதாயப்படுத்தி கொண்டு வருகிற விசுவாசி ஆத்மா ஆராதிக்கிற விசுவாசியா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸ்தோத்திரம். நீங்க நல்ல ஒரு பிரசங்கியாராக இருப்பீர்களானால் ஸ்தோத்திரம், நீங்க உருவாக்குகிற ஆட்களும் என்ன செய்வார்கள்? நல்ல வசனத்தை பகுத்து போதிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஸ்தோத்திரம். நீங்க உபவாசிக்கிற விசுவாசியா இருந்து ஆத்துமாதாயம் செய்தால், ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுத்தால் உபவாசிக்கிற ஒரு சந்ததியை நீங்கள் பிறப்பிப்பீர்கள். தங்கள் தங்கள் குணத்தின்படி, தங்கள் தங்கள் ஜாதியின்படி, தங்கள் தங்கள் பூண்டுகளின்படி தான் என்ன செய்யுமா அந்த பெருக்கம் காணப்படும்.
The quality based on your quality, the quality of multiplication based on your quality. உன் குவாலிட்டியை பொறுத்து தான் உன் மூலமா உண்டாகிற பெருக்கத்தின் குவாலிட்டியும் அமைந்திருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிசாசுடைய பெரிய தந்திரம், நீ பெருக வேண்டாம், நீ ஊழியம் செய்ய வேண்டாம், நீ ஆத்துமாதாயம் பண்ண வேண்டாம், நீ பிராய்லர் கோழியாவே இரு, நீ முட்டை விடாத. அப்ப எப்படி சபைக்கு சபைக்கு அது நாங்கள் முட்டையை மொத்தமாக வச்சு மிஷினில் வச்சு நாங்கள் பொரிச்சிடுறோம். அது பூரா கூமுட்டை கோழி குஞ்சா வந்து உட்காந்துருக்கும் உள்ள சபைக்குள்ள. ஒரு பிரச்சனையை தாங்காது, ஒரு கஷ்டம் வந்தா நிக்காது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு இவ்வளவு விசுவாசிகள் இருக்கீங்களா, எத்தனை பேர் துப்பாக்கியை கொண்டு போய் நெத்தி முனையில வச்சு இயேசுவை மறுதளிச்சிரு, இல்ல உன்னைய சுற்றுவேன்னு சொன்னா, எம்மா இயேசுவே இயேசுனா யாரு எனக்கு யாரும் தெரியாது. ஒரே நிமிஷத்துல இயேசுவை தூக்கி எறிஞ்சிருவாங்க. உன் குவாலிட்டி அவ்வளவுதான், உன் குவாலிட்டி அவ்வளவுதான். நீ சுட்டாலும் நான் இயேசுவுக்காக நிப்பேன்னு சொன்னா நீ தான் ஐபிஎஸ் சபை விசுவாசி, நீ தான் தரமுள்ள ஒரு தேவ பிள்ளை. கை கை தட்டுறதுக்கே பயமா இருக்குன்னா துப்பாக்கி முனையில எங்க நம்ம வீரவசனம் பேச. ஒரு காலம் வருகிறது, சபைக்கு போனோம்னா உன் வேலையை கேன்சல் பண்ணிடுவேன். சபையா? சபை எந்த திசையில இருக்கு? ஒரே நிமிஷத்துல பேச்ச மாத்திடுவாங்க. சபைக்கு போனா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடையாது. ஏம்மா சபைக்கு நான் இன்னும் சபையே போக மாட்டோம். சை, உன் தரம், உன் தரம் அவ்வளவுதானா? இயேசுவுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற இருதயம் உனக்கு உண்டா? உன் தரம் எப்பொழுது சோதிக்கப்படும் தெரியுமா? ஒரு சோதனைன்னு வரும்போதுதான் உன் தரம் என்னவென்பது அறிய வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பணமே இல்லாத வறுமையில ரொம்ப நான் அதெல்லாம் உண்மையா இருப்பேன், அல்லேலூயா ஸ்தோத்திரம்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு ஆயிரம் பத்தாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை கொடுத்து பாருங்க, அவர்கள் தரம் என்னவென்று என்ன செஞ்சிரும், தெரிந்துவிடும். ஸ்தோத்திரம். பணத்துல தோற்று போகிறவர்கள். ஸ்தோத்திரம். அவன் பிசாசானவன் இன்னைக்கு உங்க தரத்தை குவாலிட்டியை கெடுக்கிறதுக்கு தான் போராடிட்டே இருக்கான். அவ்வளவு கடினமான சூழ்நிலைகளிலும் உங்க தரம் குறைந்து விடாதபடி கர்த்தர் உங்களை காப்பாராக. ஏன் தரம் காக்கப்பட வேண்டும்? தரமானது தரமானதை பிறப்பிக்கும். தரம் இல்லாதது தரம் இல்லாததுதான் பிறப்பிச்சிட்டு இருக்கோம்.
அதனால கர்த்தர் இந்த சபையில பெருக்கத்தை விரும்புகிறார். எப்படிப்பட்ட பெருக்கத்தை விரும்புகிறாரு? தரமான ஒரு பெருக்கத்தை விரும்புகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஓகே, சரி பாஸ்டர், இந்த தரத்துல இது ரொம்ப கஷ்டம் பாஸ்டர். ஆமா, ரொம்ப கஷ்டம். நான் கூட இந்த வாழை, இந்த ஏரல் பக்கத்துல நிறைய வாழை போடுவாங்க. ஸ்தோத்திரம். இந்த கதலி பழத்தை விட பச்சைப்பழம் ரேட்டு கூட, பச்சை பழத்தை விட நாட்டுப்பழம் ரேட்டு கூட, நாட்டுப்பழத்தை விட கோழிக்கூடு ரேட்டு கூட, கோழிக்கூடை விட செவ்வாழை ரேட்டு கூட, செவ்வாழையை விட நேந்திரம் ரேட்டு, இப்படி பல இது இருக்கு. அப்போ இங்கே வந்து நேந்திரம்லாம் இங்கே அவ்வளோ விளையிறத, கேரளா பக்கம் தான் நேந்திரம். இந்த ஏரல் பக்கம் போயிருக்கும்போது கோழிக்கூடு கொஞ்சம் நல்ல. அப்போ நான் அந்த விவசாயிட்ட கேட்குறேன், அப்போ நீங்கள் ரேட்டு கூட வர்ற கோழி கூடையே போட்ட வேண்டியதானே, நமக்கு ரேட்டு கூட வருதுன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு நாட்டு பழத்தை போடுறீங்க, அப்புறம் எதுக்கு கதிலி பழத்தை போடுறீங்க, ஒரே கோழி கூடா போட்டு காசு நிறைய பாத்திர வேண்டியதானே? ஆமா பார்க்கலாம், ஆனா கோழி கூடு போட்டா பூச்சி நிறைய வரும், பிரச்சனை நிறைய வரும், மருந்து அடிக்கணும், பாதுகாக்கணும், அது தன்மை ரொம்ப மெல்லிசா இருக்கும், மெல்லிய காத்துக்கு மரம் சாஞ்சிரும், கம்பு நட்டணும், நிறைய பாடு பார்க்கணும். எதுக்கு? எதுக்கு? கோழி கூடுக்கு. கோழி கூடு காத்தடிச்சா தூக்கிரும். ஆமா, அப்ப அதுக்கு நிறைய பாடு பார்க்கறதுனால அதனுடைய தரம் எப்படிப்பட்டதா இருக்குது? உயர்ந்து விடு. அதுக்கு நிறைய செலவு பண்ண. அப்ப அப்ப தரம் கூட வேண்டுமானால், உன் விலை ஏற வேண்டுமானால் பாடு பார்க்கணும். அப்ப நாட்டு மரம், நாட்டு பழம் அது போட்டுட்டு வந்தா தண்ணி பாய்ச்சாலும் நிற்கும், பாய்க்காலும் பூச்சி பூச்சி நாடு அவ்வளவு கடிக்காது. பூச்சி வந்து கடிச்சாலும் நாடு தாங்கி நின்றும், அது பிரச்சனை இல்லை. கோழிக்கு கோழி கூடு சரக்குன்னு சுருங்கிரும். அப்ப தரம் உயர வேண்டுமானால் பாடு பார்க்க வேண்டும். உங்க தரம் வளர்ச்சி அடைவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க தரம் கூடுவதற்கு, ஸ்தோத்திரம், உங்களை நீங்க பாதுகாக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஸ்தோத்திரம். தரத்துல கூடுனதுக்கு தான் பூச்சி வரும், வண்டு வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும். உன் தரம் கூட கூட உனக்கு வருகிற போராட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வருகிற போராட்டம் அதிகரிக்குன்னா உங்க தரம் கூடுதுன்னு நினைச்சுக்கோங்க. பாஸ்டர், என் பக்கத்துல ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஒரு கஷ்டமும் வரமாட்டேங்குது பாஸ்டர். அவ ஒழுங்கா ஜெபம் பண்ண மாட்டேக்கா, நானும் பார்த்துக்கிட்டு என் பக்கத்துல உட்காந்து கொட்டாவியா தான் விட்டுக்கிட்டு இருக்கா. நீங்க பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண தூங்கிக்கிட்டு தான் பாஸ்டர் இருக்கா. ஆனா அவளுக்கு அவளுக்கு மட்டும் ஒரு பிரச்சனையும் வரமாட்டேங்குது பாஸ்டர்.
நான் ரொம்ப கவனமா இருந்தா ஆமேன் போடுறேன், அல்லேலூயா சொல்றேன், நானும் முட்டி முனை என்னெல்லாமோ பண்றேன், எனக்கு தான் பாஸ்டர் பிரச்சனையா இருக்குது. ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை தரத்துல வளர்த்து வருகிறார். ஸ்தோத்திரம். உனக்கு கொஞ்சம் போராட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஸ்தோத்திரம். ஆமாம், சில என் பக்கத்தில் உள்ளவெல்லாம் ஸ்தோத்திரம் எட்டரை மணிக்கு ஆறானா ஒம்போதரை மணிக்கு மேலே தான் வாரா. ஆனால் அவ காட்டில் தான் நல்ல மழை பெய்யுது பாஸ்டர். உன் காட்டில் என் காட்டில் மழையே இல்லை, நான் தண்ணியை விலைக்கு வாங்கி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் பாஸ்டர் செடிக்கு. ஏன் பாஸ்டர் எனக்கு இந்த போராட்டம்? ஸ்தோத்திரம். உன்னை கர்த்தர் தரத்துல உயர்த்துகிறார். அல்லேலூயா. ஆமா, உன் தரம் வளர வேண்டுமானால் அங்க கொஞ்சம் போராட்டம் உண்டு, நெருக்கம் உண்டு, பிரச்சனை உண்டு. ஸ்தோத்திரம். ஆமா, அந்த பிரச்சனைகளின் மத்தியில நீ வளர்ந்து வருவாயானால் கர்த்தர் உன் தரத்தை உயர்த்தி உன்னிலிருந்து பெருகுகிறவர்கள், உன்னிலிருந்து புறப்படுகிறவர்கள் பூர்வ முதல் பாழான ஸ்தலங்களை கட்டுகிறவர்களாக எழும்பி வருவார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் உனக்குள்ள அப்படி ஒரு குவாலிட்டியை உருவாக்குவதற்காக, ஒரு தங்கம் எவ்வளவாய் சுத்திகரிக்கப்படுகிறதோ அவ்வளவாய் அது தரத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு தங்கத்தில் இருக்கிற செம்பு எவ்வளவாய் வெளியே அகற்றப்படுகிறதோ, தங்கம் சூடாக்கப்படுகிறதோ, சுத்திகரிக்கப்படுகிறதோ, அவ்வளவாய் அந்த பொன் விலையேற பெற்றதாய் மாறிக்கொண்டிருக்கும். அல்லேலூயா. அது தாவரமாக இருந்தாலும், மிருக ஜீவன்களா இருந்தாலும், மனிதர்களா இருந்தாலும், தங்கமாக இருந்தாலும், அது அக்கினிக்கு உட்படுத்தப்பட பட அது தன் தரத்திலே ஸ்தோத்திரம் ஜொலிக்கிறதாக மாறிக்கொண்டிருக்கும். அல்லேலூயா. God wants to improve your quality. உன் தரத்தை உயர்த்த விரும்புகிறார். உங்க தரம் இன்று முதல் படிப்படியாய் உயர்வதாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமா, நீங்க நல்லா கைதட்டுறீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா தரம் உயரட்டும்னா என்ன தெரியுமா அர்த்தம்? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, பாடுகள் வந்தாலும் பரவாயில்ல, நான் நின்னு ஆடுறேன் பாஸ்டர். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நின்னு ஆடுவேன், இயேசுவுக்காக நிற்பேன், இயேசுவுக்காக வைராக்கியமா நிற்பேன், சில தீர்மானங்களை எடுப்பேன், பொய்யே பேச மாட்டேன்னு சொல்லி என்ன செய்வேன், தீர்மானம் எடுப்பேன். திருட மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுப்பேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாகிலும் நான் அந்நிய பாஷையில பேசுவேன்னு சொல்லி சில தீர்மானம் எடுப்பேன். அந்த தீர்மானத்துல நிலைத்திருப்பதற்கு முயற்சி பண்ண பண்ண உங்க தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க எடுக்கிற சில தீர்மானம் தான் உங்களை தரத்திலே உயர்த்தும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிசாசு உங்களை தரம் கெட்டு போக பண்ணுவதற்கு சில சூழ்நிலைகளை கொண்டு வருவான்.
உங்க தரத்தை உடைக்கணும். ஸ்தோத்திரம். உங்க குவாலிட்டியை நசுக்கணும். உங்களை விலை மதிப்பற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்பது பிசாசனுடைய திட்டம். ஸ்தோத்திரம். ஆனால் உங்களை கர்த்தர் புடமிட்டு உருவாக்கி உங்களை ஜொலிக்கிற பொன்னாய் மாற்ற அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, multiplication in quality. Number two, ஸ்தோத்திரம். அது மாத்திரம் பத்தாது, மல்டிப்ளிகேஷன் இன் குவான்டிட்டி. குவான்டிட்டினா எண்ணிக்கையில ஒரு பெருக்கம். ஸ்தோத்திரம். தரத்துல மட்டுமல்ல, தரத்துல சந்தோஷம்தான், ஆனால் அது எண்ணிக்கையிலும் என்ன செய்ய வேண்டும்? பெருக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெருக்கத்தையும் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை ஒரு வாசிங்க பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு ஒரு ஆள் வாசிங்க பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு வாசிங்க.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நான் சொன்னதை பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்லணும்னு. சிறுக விதைக்கிறவள் சிறுக அறுப்பாள், பெருக விதைக்கிறவனோ பெருக அறுப்பான். திரும்ப சொல்லுங்க பார்ப்போம். முத்தக பல்ல பல்ல காடி சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. தெளிவா சொல்லணும். சிறுக விதைக்கிறவன் எவ்வளவுதான் இருப்பான்? இப்படி கையை காட்டுங்க. இந்த துவையல் அளவு தான். துவையல், கூட்டு, பொரியல். சிறுக விதைக்கிறவன், ஸ்தோத்திரம், சிறுகத்தான் இருப்பான். ஆமா, கையை எப்படி விரிங்க பார்ப்போம். பெருக விதைக்கிறவன், நல்ல கையை விரிங்க, பக்கத்துல மூஞ்சில இடிக்கணும் டம்னு. நல்ல ஸ்தோத்திரம். பெருக விதைக்கிறவன், அதை விட கையை விரிங்க, பெருக அறுப்பான். அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில ஒரு பெருக்கமான அறுவடையை பார்க்க வேண்டுமா? ஸ்தோத்திரம். நீங்க எப்படி விதைக்கணும்? எப்படி விதைக்கணும்? பெருக விதைக்கணும். பெருக விதைக்கணும். விதைக்க விதைக்க ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆமா, எடுக்க எடுக்க ஆசீர்வாதம், விதைக்க விதைக்க ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் நீங்க எவ்வளவு வேணாலும் விதைக்கலாம், உன் விசுவாசத்தின் அளவின்படி நீ விதை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? விட்டுட்டாரு. ஆனா பிசாசு எங்க தெரியுமா கை வைப்பான்? அந்த பெருக விதைக்கிறதுல கொண்டு போய் என்ன வைப்பான்? கை வைப்பான். அவனா நீங்க நீங்க என்ன பெருக விதைச்சீங்கன்னா என்ன செஞ்சு ஆகணும்? நிறைய அறுத்தாகணுமே. பிசாசுக்கு அது பொறுக்காது. ஸ்தோத்திரம். நம்ம காணிக்கப்பட்டியில காணிக்க போட எல்லாரும் எழுப்பி நிற்போம். காணிக்க போட போறோம் சொன்ன உடனே அவங்க மனசு அல்லேலூயா, அன்னைக்கு பிரசங்கம் நல்ல, இன்னைக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஐநூறு ரூபாயை விதைக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்கெட்டுல கை விடுவோம். அப்படி நடந்து வர்றதுக்குள்ள பிசாசு போராடி ஐநூறுரூவா என்னவா மாத்திடுவான்? இரநூறுவாயா மாத்திடுவான், ஐம்பதா மாத்திடுவானா? அவ்வளவு போராட்டமா உங்களுக்கு?
நான் கூட இவ்வளவு மோசமா போராடுவான்னு நினைக்கலையே. ஆமா, அப்புறம் ஒரு நாலு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ள இரநூறுவா எதுக்கு, இது பாஸ்டர் தான் நல்ல வசதியான போயிட்டு இருக்காரு, அவருக்கு எதுக்கு போட்டு இரநூறுவா, சரி நூறுரூவாயா மாத்துன்னு இரநூறுவாயா திரும்ப பர்சுக்குள்ள வச்சு என்னவா மாறும், நூறுரூவாயா மாறும். ஸ்தோத்திரம். அப்புறம் அந்த காணிக்கப்படி பக்கத்தில் போடுற நேரத்தில் அந்த கூட்டமாகி போயிடும், நெரிசலாகி போயிடும். அதுக்கப்புறம் நின்றுகிட்டே இருக்க வேண்டியிருக்குமா? பார்த்தா அவரவர் போடுற காணிக்கையை பார்க்க இவ்வளவு காணி நம்ம எதுக்கு இவ்வளவு கொண்டு போடுவானே, அவங்க அவ்வளவு போடுறா, சரி போ நூறை வச்சுட்டு எதை எடு, ஐம்பதை எடு. ஆனா ஆரம்பிச்சது எதுல? ஐநூறுல ஆரம்பிச்சு நீங்க சொன்ன மாதிரியே எதுல வந்து முடியும்? இந்த மாதிரி போராட்டம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, ஏன்னா எனக்கே இருந்திருக்கு. ஆமா, அதனாலதான் நான் பெருக்கத்தினுடைய முதல் ஸ்டெப்பை என்னன்னு தெரியுமா சொன்னேன்? எண்ணங்கள். ஸ்தோத்திரம். ஒரு விசுவாச வார்த்தையை கேட்ட உடனே, ஒரு பெருக்கத்தின் பிரசங்கத்தை கேட்ட உடனே பெருக விதைக்கணுங்கிற எண்ணம் வரும். ஆனா ரெண்டாவது ஸ்டெப்பு விதைத்தல். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் சொல்லி கொடுத்தேன். பெருக்கத்தினுடைய முதல் படி எண்ணங்கள். கை எங்க வைங்க? எண்ணங்கள். ஸ்தோத்திரம், எண்ணங்கள். பெருக்கத்தின் இரண்டாவது படி விதைத்தல். விதைத்தல். கை எப்படி வைங்க? ஸ்தோத்திரம். விதைத்தல். ஆட்டுங்க, ஆட்டுங்க, முன்னாடி ஆட்டுங்க. விதைத்தல். ஸ்தோத்திரம். பெருக்கத்தின் மூன்றாவது படி காத்தல். ஸ்தோத்திரம். காத்தல், ஆத்தல் அல்ல, பாதுகாத்தல். ஸ்தோத்திரம். இருக்கிறத பாதுகாப்பது ஒரு பெருக்கத்திற்கான படி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சிலருக்கு நிறைய வரும், வந்த வேகத்துல ஓட்ட பானை ஓட்ட டயரு போய்கிட்டே இருக்கும். ஸ்தோத்திரம். பாஸ்டர் எவ்வளவோ வருது பாஸ்டர், ஆ அப்படியே போயிருது பாஸ்டர். உனக்கு அதை காக்க தெரியல. ஸ்தோத்திரம். எப்படி காக்கணும்னு அடுத்த வாரம் சொல்லித்தரேன். பெருக்கத்தின் மூன்றாவது படி காத்தல். ஸ்தோத்திரம். பெருக்கத்தின் இரண்டாவது படி ஆட்டுக்கைய விதைத்தல். பெருக்கத்தின் முதல் படி எண்ணங்கள். ஸ்தோத்திரம். உன் எண்ணத்துல முதல்ல கர்த்தருக்கு கொடுக்கணுங்கிறது வரணும். நம்பர் டூ, விதைப்பதற்கு ஒரு உற்சாகம் வர வேண்டும். நம்பர் த்ரீ, கர்த்தர் உன்னை பெருக பண்ணி இருக்கிறத என்ன செய்ய தெரியணும், காத்து கொள்ள தெரிய வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மளை பெருக பண்ணுகிறதுல குறியா இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கணும், உன்னை பெருக பண்ணணும்னு தான் அவருக்கு விருப்பம். ஆனா பிசாசு உன்னை ஆசீர்வதிக்கப்பட விட மாட்டான். ரெண்டு விதமான பெருக்கம் சொன்னேன். ஒன்று மல்டிப்ளிகேஷன் இன் குவாலிட்டி, தரத்தில் ஒரு பெருக்கம். நம்பர் டூ, எண்ணிக்கையில் ஒரு பெருக்கம். ஸ்தோத்திரம். ரெண்டு ஆசீர்வாதமும் நமக்கு வேணும். ஸ்தோத்திரம். சிலர்லாம் நான் ரொம்ப குவாலிட்டி அப்படின்னு அவங்களே குவாலிட்டியா இருந்து காலத்தை முடிச்சிருவாங்க. No, quality should produce another quality. தரம் உள்ளதாகிய நீ இன்னும் தரம் உள்ளதை என்ன செய்ய வேண்டும்? பிறப்பிக்க வேண்டும்.